Hello friends, welcome to எங்கள் வீட்டு கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் உளுந்து கஞ்சி காய்ச்ச போகிறேங்க. ரொம்ப சத்தான உளுந்தங்கஞ்சி. ஃபஸ்ட்டு வந்து வாங்க உளுந்தம்பருப்பு தோட்டத்துக்கு போகலாம். இங்கே வந்து உளுந்தம்பருப்பு போட்டிருக்காங்க. அது வந்து எப்படி எடுக்கிறாங்க உளுந்தம்பருப்பை அப்படின்னு உங்களுக்கு காட்டலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், பச்சை பசுமையாக பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப அழகான இடம். இங்கே வந்து கத்திரிக்காய் செடி, உளுந்தம்பருப்பு செடி, வெண்டைக்காய் செடி, பச்சை மிளகாய் செடி எல்லாமே போட்டிருக்காங்க. உளுந்தம்பருப்பு எப்படி எடுக்கிறாங்கன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து உளுந்தம்பருப்பு செடிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள், பச்சை பசுமையாக இதுதாங்க உளுந்தம்பருப்பு செடி. நம்மளுடைய விவசாயியோடைய கடும் உழைப்பில் வந்து உருவான இந்த செடிங்க. இந்த காய் பச்சையாக இருக்கையில பறிக்க மாட்டாங்க, காஞ்சதுக்கு அப்புறம்தான். பாருங்கள், இப்படி தாங்க இருக்குது உளுந்து காய். செடியிலே வந்து இது வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தாங்க கட் பண்ணி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நமக்கு வந்து உளுந்தம்பருப்பு கிடைக்கும். பாருங்கள் எப்படி வந்து நமக்கு உடச்சி காட்டுறாங்கன்னு பாருங்கள். அதை எப்படி உளுந்தம்பருப்புக்கு நம்ம அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நமக்கு அது வந்து கிடைக்கிறது எவ்வளோ சிரமத்தில் தான் நமக்கு கிடைக்கிது. செடி வச்சு அதை ரொம்ப நாள் வந்து பாதுகாத்து அதுக்கப்புறம் அதை எடுத்து அதுக்கப்புறம் மிஷினுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க விவசாயி. ஃபஸ்ட்டு வந்து உளுந்தங்கஞ்சி செய்ய 100 கிராம் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. 100 கிராம் போட்டால் எத்தனை பேர் சாப்பிட்லாங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். உளுந்தம்பருப்பை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே வந்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வைங்க. நல்லா உளுந்தம்பருப்பு 1 மணி நேரம் ஊறினா தான் மிக்சி ஜாரில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைக்க வரும். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உளுந்து கூடவே 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்தால் சேர்க்கலாம். நான் வந்து 4 ஏலக்காய் சேர்க்குறேன். அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா பேஸ்ட்டாக இருந்தால் தான் அந்த கஞ்சி வந்து நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நெய் சேர்க்குறதா இருந்தால் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் இப்போ சூடாயிருச்சு. திராட்சையை போட்டு அதில் பொரிய விட்டுருங்க. உளுந்த மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக ஆயிடக்கூடாது. இப்போ வந்து நல்லா திராட்சை வந்து நல்லா பலூன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலில் ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பால் சேர்க்கலாம், சர்க்கரை சேர்க்கலாம். உளுந்த மாவு கிண்டிக்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் வந்து அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கலாம், வெல்லம் சேர்க்கலாம், கருப்பட்டி கூட சேர்க்கலாம். எப்படி செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். நான் வந்து ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்காதீங்க. பசும்பாலை வந்து காய்ச்சி சேருங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து சால்ட் போட்டுக்கோங்க.
உளுந்த மாவு நல்லா இப்போ வெந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சர்க்கரை பால் இதெல்லாம் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி வெந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, எடுத்து பாருங்கள். நல்லா வந்து அப்படியே அப்படியே கீழே வந்து டக்கு டக்குன்னு ஊற்றணும். சுற்றி எல்லா இடமும் வந்து பபிள்ஸ் வரும். அப்போ வந்து வெந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து வெந்த பக்குவம். இது முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு இருந்தால் போதும், இது ரெடி ஆயிரும். உளுந்த மாவு வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதாங்க. இது வந்து குறிப்பாக பருவம் அடைந்த பெண்களுக்கு, கர்ப்பிணிகளுக்கு, கல்யாணம் ஆன புது தம்பதிகளுக்கு இவங்களுக்கெல்லாம் இது வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சத்தாக இருக்கும், ரொம்ப தெம்பாகவும் இருக்கும். டீ போடுற நேரம் தாங்க ஆகும். சத்தான உளுந்தங்கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.